ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyaakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய Sangadahara Chathurthi. நிலைவாசல்ல ரகசியமா இதை கட்டி வைங்க. 8 திசையிலிருந்தும் பணம் உங்களை தேடி வரும். பல கோடி ரூபாய் கடனும் தீரும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே அது பெருமாளுக்கு உரிய மாதமா சொல்லப்படுது. அதிலும் பெருமாளுக்கு உரிய கிழமையான சனிக்கிழமை அன்னைக்கு பல பேரும் ஒரு பொழுது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபாடு செய்யறவங்க ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதத்துல வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நாம எப்படி பெருமாளை வழிபாடு செய்தா பெருமாள் மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா வந்து கிடைக்கும், எந்த தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் அது குறித்த தகவலையும், அது கூடவே இந்த வருடம் புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமையோடு சேர்ந்து சங்கடகர சதுர்த்தியும் வந்திருக்கு. ஆக இந்த நாளில நாம பெருமாளையும் விநாயகரையும் சேர்த்து வழிபாடு வந்து செய்யணும். சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்யறது மூலமா நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் குறைய போகுது. ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே கல்லுல 3 மாங்காய். இப்படி ஒரு நாள் நமக்கு மீண்டும் வருமா அப்படின்னு கேட்டா சொல்லவே முடியாதுங்க. ஆக இந்த நாளில இறை வழிபாடு செய்யறதுக்கு யாருமே வந்து தவற விடாதீங்க. பெருமாளுடைய ஆசீர்வாதமும் வந்து கிடைக்கும், மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும், பிள்ளையாருடைய ஆசீர்வாதமும் வந்து கிடைக்கும். அது கூடவே சனி பகவானால் உண்டாக்கப்படும் சங்கடங்களும் தீரும். ஆக இந்த நாள் மிகவும் சிறப்பான நாள். இந்த நாளில் எந்த பொருளை நாம நிலைவாசல்ல ரகசியமா வந்து கட்டி வைக்கணும். அப்படி கட்டி வைக்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகள் நீங்கி பணவரவு அதிகமாக வந்து பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அது என்ன பொருள், அது குறித்த தகவலையும் தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே வந்து சொல்லியிருக்கீங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyaakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பொதுவா புரட்டாசி மாதம் பல பேரும் அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்த்துட்டு விரதம் வந்துட்டு இருப்பாங்க. அதோடு மட்டுமல்லாம சனிக்கிழமை தோறும் ஒரு பொழுது விரதம் வந்துட்டு இருப்பாங்க. அது கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளுடைய கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறதும் பல பேருடைய வழக்கமா வந்துட்டு இருக்கும். இன்னும் சில பேரு இந்த புரட்டாசி மாதத்துல திருப்பதியில் நடக்கக்கூடிய பிரமோற்சவத்துல வந்து கலந்துகிட்டு திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யும் பழக்கத்தையும் வந்து வச்சிருப்பாங்க. இப்படி ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டிலேயே நீங்க வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, பெருமாளுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாம வழிபாடு வந்து செய்வோம். அப்படி பெருமாளுடைய அருள் கிடைப்பதற்கு நாம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை முதல்ல வந்து தெரிஞ்சுப்போம். அதுக்கு சனிக்கிழமை என்று காலை நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ பெருமாள் படத்தை வந்து சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வந்து வச்சுக்கிறோங்க. சந்தனம் வந்து வைக்கிறப்போ அதுல பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் இது இரண்டையும் கலந்து வந்து வைக்கணும். அடுத்ததா பெருமாளுக்கு துளசி மாலை வந்து போடணும்.
மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களாலான மாலையும் நாம சாற்றி வழிபாடு வந்து செய்யலாம். பெருமாளுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமா வைத்து வழிபாடு வந்து செய்யணும். முக்கியமா துளசி தீர்த்தம் வந்து வைக்கணும். வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் அங்க வந்து துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. வீட்டிலேயே வழிபாடு செய்யறவங்க இந்த நாளுல பச்சரிசி மாவுல கொஞ்சமா வந்து நெய் ஊற்றி வெல்லம் சேர்த்து அதை மாவிளக்கா வந்து தயார் செய்யணும். இந்த மாதிரி மாவிளக்கு 7 எண்ணிக்கையில நீங்க வந்து தயார் பண்ணிக்கிறீங்க. அப்படி மாவிளக்கு தீபம் 7 எண்ணிக்கையில வந்து தயார் பண்ணிட்டு அதுல நெய்யூற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏத்தி வைக்கணுங்க. இந்த தீபத்துல கொஞ்சமா பச்சை கற்பூரத்தையும் நீங்க வந்து சேர்த்துக்கணும். இப்படி 7 மாவிளக்கு தீபம் வந்து ஏத்தி வைத்து பெருமாளை நாம புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு வந்து செய்தோம் அப்படின்னா பெருமாளுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த தீபத்தை ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா பெருமாளுக்குரிய நாமங்களையும் விஷ்ணு சகஸ்கர நாமங்களையும் கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு வந்து செய்யணும். அவரை வணங்குவதோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாருடைய ஸ்லோகங்களையும் நாம கூறி வழிபாடு செய்யறப்போ மகாலட்சுமி மகாவிஷ்ணு ரெண்டு பேருமே நம்ம வீட்டில் எழுந்தருளி அனைத்து விதமான செல்வங்களை வாரி வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாவிளக்கு தானாதான் வந்து குளிரணும். அதை நாம கையால வந்து அணைக்க கூடாது. மறுநாள் இந்த மாவிளக்கை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பிரசாதமா வந்துட்டு தரலாம். அப்படி இல்லைன்னா நீங்க பசுமாட்டுக்கு தானமா வந்து கொடுத்துடலாம். மகாவிஷ்ணுவுடைய அருளை பரிபூரணமா பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வைத்து, அதுவும் முதல் சனிக்கிழமையில், புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமையில இப்படி நீங்க எளிமையான முறையில வழிபாடு செய்தாலே வந்து போதும், பெருமாள் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம், அதாவது 2024ஆம் வருடம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமை மகாலய பட்சத்துல வந்திருக்கு. அது கூடயே இந்த முதல் சனிக்கிழமையானது சங்கடஹர சதுர்த்தியோட சேர்ந்து வந்திருக்கு. ஆக இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா முன்னோர் வழிபாட்டுக்கு சிறந்த நாள், தெய்வ வழிபாட்டுக்கும் வந்து சிறந்த நாள். அதே போல சங்கடஹர சதுர்த்தி அன்று வந்திருக்கிறதுனால நமக்கு இந்த நாள் வந்து விநாயகருடைய வழிபாட்டுக்கும் சிறந்த நாளா வந்து சொல்லப்படுது. விநாயகரை நாம வழிபாடு வந்து செய்தாலே வந்து போதும், சனி பகவானுடைய பிடியிலிருந்து நாம வந்து தப்பிச்சிடலாம். அதுவும் குறிப்பா புரட்டாசி மாத சனிக்கிழமையில நாம பெருமாளையும் விநாயகரையும் வழிபடும் போது சனி பகவானால நமக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து சங்கடங்களிலிருந்தும் தீர்வு வந்து கிடைக்கும். குறிப்பா வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியால பிரச்சனையில இருக்கிறவங்க, சனி தோஷத்தால அவதிப்பட்டுட்டு இருக்கவங்க, ஜாதகத்துல சனி வந்து சரியில்லாத உங்க கட்டத்துல இருந்தது அப்படின்னா அதனால பிரச்சனையில வந்து சிக்கி தவிக்கிறவங்க, தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க, அதே மாதிரி பல நாள் நோயில வந்து சிக்கி தவிக்கிறவங்க, இவங்க அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளை தவற விடாம நீங்க வழிபாடு வந்து செய்யுங்க. தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து புரட்டாசி சனிக்கிழமைகளையுமே நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆக இந்த புரட்டாசி மாதத்தோட முதல் சனிக்கிழமையில நமக்கு சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருக்கிறதுனால எப்படி ஒரு வழிபாடு செய்யணும், நிலைவாசல்ல என்ன பரிகாரம் செய்யணும், அது குறித்த தகவலையும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக Sangadahara Chathurthi வழிபாடு அப்படின்னாவே மாலை நேரத்துல தான் வந்து நடக்கும். அதனால இன்று மாலை நேரத்துல உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு வந்து போகணும். அதே மாதிரி வீட்டு பக்கத்துல பெருமாள் கோவில் இருந்ததுன்னா பெருமாள் கோவிலுக்கு வந்து போகணும். வாய்ப்பு இருக்கிறவங்க கோவிலுக்கு போய் இறை வழிபாட்டை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கோவிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்றதுங்க நீங்க வீட்டில் இருந்தபடியே மிக மிக சுலபமான முறையில இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். விநாயக பெருமானுக்கு 2 அருகம்புல், பெருமாளுக்கு 2 துளசி இலைகளை மாலையா வந்து கட்டி போடுங்க. கட்டாயம் இந்த நாளில் பெருமாளுக்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்துல பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வந்து வைக்கணுங்க. இது உங்களுடைய பண கஷ்டத்தை அடியோடு நீக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. விநாயக பெருமானுக்கு போடப்படும் அருகம்புல் சனி பகவானால் ஏற்படும் தாக்கத்தை வந்து குறைக்கும். உங்க வீட்டுக்குள்ள பணம் வருவதற்கு தடையாக இருக்கும் அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் இது வந்து உடைத்துவிடும். பூஜை அறையில இருக்கும் இந்த பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சம் அருகம்புல்லையும் எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் வைத்து முடிச்சா கட்டி அதை வந்து நிலைவாசல் படியில நீங்க வந்து தொங்க விடுங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். வீட்டுக்குள்ள பணம் வந்துகிட்டே இருக்கும். இதை சனிக்கிழமை அன்னைக்கு எந்த நேரத்துல வேண்டும்னாலும் வந்து செய்யலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே அந்த முடிச்சு அப்படியே வந்து இருக்கட்டும். புரட்டாசி மாதம் முடிந்ததும் அந்த முடிச்சை எடுத்து கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இந்த ஒரு மாதத்துக்குள் உங்களுடைய வீட்டில் பண கஷ்டங்களுக்கு எல்லாம் நிச்சயமா ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நிறைய வழிகளை பெருமாளும் பிள்ளையாரும் உங்களுக்கு வந்து நிச்சயம் காமிச்சு கொடுப்பாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. வாய்ப்புகளை நீங்க வந்து பயன்படுத்திக்கிறீங்க. முயற்சிகளை ஒருபோதும் கைவிடாதீங்க. அதாவது வாழ்க்கையில நாம முன்னேறணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நாம தாங்க வந்து எடுக்கணும். கடவுள் நமக்கு அதற்கான வழிகளை மட்டும்தான் வந்து காமிச்சு கொடுப்பார். அந்த வழியை வந்து பிடிச்சுக்கிட்டே நாம முன்னேறி போய்கிட்டே வந்துட்டு இருக்கணும். அந்த வழியில் இருக்கக்கூடிய தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நாம எப்படி வந்து ஃபேஸ் பண்ணணும், அந்த தடைகளை எப்படி தகர்க்கணும் அப்படின்றதையும் கடவுள் நமக்கு காமிச்சு கொடுப்பாருங்க. அதை கரெக்டா நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை எப்பயுமே வெற்றி பாதையை நோக்கி வந்து செல்லும். எந்த ஒரு செயலையுமே நாம முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் செய்யறப்போ நிச்சயமா அதுல வெற்றி தாங்க நமக்கு வந்து கிடைக்கும். ஆக இறை வழிபாடா இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் சரி, அதை வந்து முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் செய்து பாருங்க. வெற்றி எப்போதும் உங்கள் வசம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.